Welcome to Banana Tree channel.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆந்திரா ஸ்டைலில் கோங்குரா பச்சடி. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து புளிச்சக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு, தனியா ரெண்டு ஸ்பூன், புளி அரை எலுமிச்சை அளவு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஆறு ஏழு, பூண்டு முழுசாக ஒன்று உரிச்சது. ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி வேணும். அப்புறம் வாணலியில் வந்து நல்லா காய வச்சு தனியாவை வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு அப்புறம் ஜீரகம் போட்டு வறுத்துக்கோங்க. அதோட காஞ்ச மிளகாயும் போட்டு மூணையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து புளிச்சக்கீரையும் அது கூட அடுத்தது வந்து புளிச்சக்கீரையை போட்டு ஒரு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ஈரமெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜாரில் வந்து கொத்தமல்லி, ஜீரகம், மிளகாய் எல்லாம் உப்பு எல்லாம் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நைஸாக பொடியாகட்டும். அதுக்கப்புறம் பூண்டு க்ளீன் பண்ணி வச்சு வதக்கி வச்ச கீரை எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாணலியை காய வச்சு ஆயில் போட்டு கடுகு, பூண்டு கொஞ்சம் அரைச்சதை போட்டு நல்லா கிளறிக்கிட்டோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் ஹீட்டான முன்னாடி எடுத்து பரிமாறிக்கலாம். இப்போ ஆந்திரா ஸ்டைல் கோங்குரா பச்சடி ரெடி. எங்கள் சேனலில் வர்ற ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சின்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
உங்களுக்கு எங்க சேனல் பிடிச்சிருக்கா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.